இன்னும் சில கிறிஸ்தவ போதகர்கள் பேசும்போது சில தவறான தகவல்களை சொல்லுவதையும் நம்ம வந்து கேட்க முடியுது. என்ன கேட்க முடியுதுன்னா, இந்த போர் தான் கடைசி போரு, இதோடு கூட இயேசு வந்து விடுகிறார், இயேசுனுடைய வருகை நாளைக்கு நடக்க போகுது, இந்த போருடைய முடிவிலே இயேசு வந்து விடுவார் என்பதெல்லாம் சிலர் சொல்றாங்க. அப்படி இல்லை, இயேசு வருவதற்கு முன்னால நடக்க வேண்டிய பல விஷயங்களின் பட்டியலை வெளிப்படுத்தின விசேஷம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு போர் வந்துச்சுன்னு சொன்னோன்னே இயேசு வந்து விட்டார், நாளைக்கு வரப்போறாரு அப்படின்னு உங்களை அச்சப்படுத்துவதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்ப இந்த சரித்திரத்தை நம்ம பார்க்கும்போது வெகு கவனமாக நம்ம பார்க்கணும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, இந்த போர்ல இஸ்ரவேல் தேசமே காணாம போயிரும். பலஸ்தீனர்களும் சொல்றாங்க, வேறு சில மத நம்பிக்கை உள்ளவங்க சொல்றாங்க, சில கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதோட அந்த யூத இனம் இஸ்ரவேல் இனம் அழிந்து போய்விடும் அப்படிலாம் சில காரியம் சொல்றாங்க. இஸ்ரவேல்னு ஒரு நாடே இருக்காது, ஏன்னா பல நாடுகள் ஒன்று கூடிக்கொண்டு அதற்கு எதிராக ஒரு யுத்தத்தை செய்கிறார்கள் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா வேதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் யூத இனம் ஆயிரம் வருட அரசாட்சியிலே கூட தங்களுடைய நாட்டை சுதந்திரித்து அந்த நாட்டில் குடியிருப்பார்கள் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த போர்னால தேசம் அழிந்து விடாது, யூத இனம் அழிந்து விடாது. அவர்களுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது வேதத்துல. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்த்து நம்ம எதற்காக ஜெபிக்க போகிறோம் என்பதை நம்ம குறிப்பாக கவனித்து வைத்து கொண்டு ஜெபிக்கணும். கண்ட காரியங்களை நம்ம பார்த்துட்டு இது இப்படித்தானோ, ஒருவேளை இவர்கள் வந்தேரிகள் தானோ, இவங்க வந்து அநியாயமா இந்த இடத்துல வந்து யுத்தம் பண்றாங்களோ, அந்த நாட்டில இருந்து ஏற ஏற்கனவே இருந்த குடிமக்களை அங்கிருந்து துரத்துவதற்கு முயற்சி பண்றாங்களோ அப்படிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கு ஒரு பலஸ்தீனியனும் ஒன்றுதான், ஒரு இஸ்ரவேலனும் ஒன்றுதான். நமக்கு அதுல நடுநிலையாக நின்று எது நியாயம் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் நம்ம பலஸ்தீனியர்களும் அல்ல, இஸ்ரவேலர்களும் அல்ல, நம்ம கர்த்தரை நம்புகிறவர்கள். கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளத்தின்படி பார்த்தாலும் பலஸ்தீனாவில நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இஸ்ரவேலர்களிலும் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அப்ப மத நம்பிக்கை தாண்டி பொது பார்வையில தான் நம்ம அந்த பிரச்சனையை அணுகுகிறோம். கர்த்தர் இந்த தேசத்தை குறித்து என்ன நினைக்கிறாரு, என்ன வச்சிருக்கிறாரு, எதிர்கால திட்டங்கள், இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம்.